அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, S N A ACCOUNTல் வந்து ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வந்து மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கான செலவினங்களை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பதை பற்றியும் அதுக்கான காம்பனன்ட் கோடு என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் M C Canara Bank C S C portal அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி அப்ளிகேஷன் அப்படின்னு வந்திருக்கும். அதை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணோன்னா click to here C S C application மாதிரி ஒரு கால் வரும். அதையும் வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோன் டெஸ்க்டாப் சைட் மோடில் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு adminer login using net banking user name அப்படிங்கிற காலம் வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து செமஸ்டர் சிக்ஸான்னு வந்திருக்கும். இதில் உங்களுடைய மேக்கர் ஐடி எம்ங்கிறது கேபிட்டலில் போட்டுங்க. கீழே கேப்ஸாக போட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்தனா மறுபடியும் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போடுறதுக்கான ஆப்ஷன் வரும். மறுபடியும் மேக்கர் ஐடி எம் கேபிட்டலில் போட்டுட்டு கீழே அதுக்கான பாஸ்வேர்டை போட்டு ச லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்துனா ஆட்டோமேட்டிக்காக சிஎஸ்சி போர்ட்டல் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிரும். கீழே வந்து க்ளோஸ் பட்டன் கொடுத்துருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மெனு பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மெனு அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. மூணு லைன் மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பேமெண்ட்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அந்த பேமெண்ட் அப்படிங்கிற காலத்தை டச் பண்ணிங்க அப்படின்னா பேமெண்ட் ஃபைல்னு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இனிஷியல் பேமெண்ட் நமக்கு வரும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நரேஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த நரேஷனில் வந்து நம்ம டைப் பண்ணணும். எதுக்காக செலவினம் வந்து மேற்கொள்கிறோம் அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க ஸ்டூடெண்ட் அட்மிஷன் அவேர்னஸ் ரேலி அப்படிங்கிறத வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து சாங்ஷன் ஆர்டர் வந்து நம்ம போட வேண்டும். சாங்ஷன் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய எஸ்எம்சியில் வந்து நம்ம மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வுக்காக வந்து நம்ம வந்து ரூபாய் இரண்டாயிரம் வந்து செலவினம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து தீர்மானம் போட்டுக்குங்க. போட்டுட்டு அதுக்கான சாங்ஷன் நம்பர் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். சாங்ஷன் நம்பர் உங்கள் பள்ளியில் எத்தனாவது பில் போடுறீங்களோ அந்த பில்லுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சாங்ஷன் நம்பர் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் நீங்கள் பள்ளியில் ஆறாவது பில் போடுறேன். அதனால் வந்து ஜீரோ ஆறு ஸ்லாஷ் எஸ்எம்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறத வந்து நான் போட்டுட்டு சாங்ஷன் டேட் கொடுக்குறேன். நான் ஆறாம் தேதி வந்து சாங்ஷன் டேட் கொடுக்குறேன். அதனால் ஆறாம் தேதிங்கிறது சாங்ஷன் டேட்டை வந்து நான் வந்து அந்த இடத்துல போ கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக சாங்ஷன் டேட் வந்துடும். வந்ததுக்கப்புறம் கீழே ரிமார்க்ஸ்லையும் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சேவுங்கிற ஃபைலை வந்து கிளிக் பண்ணிடுங்க. சேவுங்கிற ஃபைலை கிளிக் பண்ணி ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் மறுபடியும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் அப்படின்னு நமக்கு ஒரு ஆர்டர் நம்பர் வந்து க்ரியேட் ஆகிருக்கும். அந்த ஆர்டர் நமக்கு மேலே மேலே வந்து க்ளோஸ் பட்டன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா ப்ரொசீடுங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ரொசீட் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்கு நமக்கு வந்து லோட் ஆகும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாங்ஷன் பண்ண ஆர்டர் வந்து அந்த இடத்துல வந்திருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ளட்ஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஆர்டரை செலெக்ஷன் பண்ணிட்டு நான் ஃப்ளட்ஜுங்கிற ஆப்ஷனை வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இன்னொரு பேஜ் வரும். இதில் வந்து நம்மளுடைய வெண்டரை வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். யாருக்கு பணம் அனுப்புகிறோம் அவங்களுடைய வெண்டரை வந்து க்ரியேட் பண்ணணும். அந்த வெண்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்துன்னு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் வந்து நான் போடுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க அக்கௌண்ட் நம்பர் நீங்கள் போட்டுக்கணும். ஆல்ரெடி நீங்கள் வெண்டர் க்ரியேட் பண்ணிங்கன்னா தான் அவங்க அக்கௌண்ட் நம்பர் இங்கே காட் அக்கௌண்ட் நம்பருக்கு வெண்டர் ஐடி வரும். இப்போ நம்ம முதல்ல க்ரியேட் பண்ணனால வெண்டர் ஐடி வந்துருச்சு. அதை வந்து செலக்ட் கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த வெண்டர் ஐடி வந்து அந்த இடத்துல வந்து பேக்கில் வந்து நமக்கு வந்து உட்காந்துக்கும். இதுக்கப்புறம் அந்த ஃப்ளட்ஜுங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னா மேலே டீட்டெயில்ஸ் வந்து காட்டியிருப்பாங்க. நம்ம கரெக்டாக அளவு தான் செலக்ட் பண்ணிக்கிறோமாங்கிறத, இவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் அனுப்புகிறோமோ அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்து நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதனால் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சுக்க செல்லுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த செல்லுங்கிற ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து மேலே வந்து இதுக்கான காம்பனண்ட் கோட் போடுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் ஜீரோ ஒன்று dot zero nine dot zero ஒன்று அப்படிங்கிறத கொடுத்துட்டு கிளிக் பண்ணிங்க. கம்யூனிட்டி மொபிலிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு பக்கத்திலே ப்ரொசீஜருங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணால் காம்பனண்ட் கோட் கரெக்டாக வந்து ஆட் ஆகிக்கும். ஆட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கீழே வந்து ஆட் காம்பனண்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து காம்பனண்ட் வந்து ஆட் ஆயிரும். ஆட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நமக்கு கீழே அதுக்கான வழிமுறைகள் வந்து கரெக்டாக காமிச்சிருப்பாங்க. யாருக்கு அனுப்ப போகிறோம், எவ்வளோ அமௌண்ட் அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறத. ஏதாவது தவறுகள் இருக்குன்னா நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருந்தால் நீங்கள் ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்டா நமக்கு ரெக்கார்ட் ஆட் வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நமக்கு ஒரு கால் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பேமெண்ட் வந்து நம்ம அனுப்பணும். எல்லா டீட்டெயில்ஸ் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு செலக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நெட் பேங்கிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லோ கலரில் இனிஷியல் பேமெண்ட்னு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இனிஷியல் பேமெண்ட்டு ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டிரான்சாக்ஷன் மேக்கர் ஐடிக்கான டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு போட சொல்லுவாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்கருக்கான டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு நீங்கள் போடணும். ஃபஸ்ட்டு எம்ங்கிறது கேபிட்டல் லெட்டர் போட்டு உங்களுடைய டிரான்சாக்ஷன் நம்பரை போட்டுட்டு கீழே பாஸ்வேர்டு போட்டு லாகின் கொடுத்துருங்க. கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா பாஸ்வேர்டு யூசர் கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் நமக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ நமக்கு சக்ஸஸ்ஃபுல் அப்டேட் நமக்கு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து மேக்கருக்கானது ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் ஆனதுனால மேக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து லாக் அவுட் பண்ணிடுறேன். லாக் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம செக்கர் வந்து நம்ம ஓப்பன் பண்ண வேண்டும். இப்போ நான் வந்து செக்கரை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். செக்கர் வந்து மறுபடியும் admin login using net banking போயிட்டு அதில் செமஸ்டர் சிக்ஸாக வந்துடும். அதில் வந்து சி அப்படிங்கிறது செக்கர் சியை போட்டுட்டு அதற்கான யூசர் ஐடியும் பாஸ் யூசர் போட்டுட்டு கீழே வந்து கா கேப்சா கோட் போட்டு நீங்கள் லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா அப்படின்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு வரும். அதுலேயே வந்து சி கேபிட்டல் லெட்டர் போட்டு உங்களுடைய செக்கருக்கானதை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெனு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதில் அப்ரூவல் அப்படிங்கிற காலத்தை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்கன்னா பேமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா பேமெண்ட் அப்ரூவல் பேமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணோன்னா உங்களுக்கு நம்மளுடைய போட்ட ஆர்டர் நம்பர் இங்கே வந்திருக்கும். அதை வச்சு கரெக்ட் ஃப்ளட்ஜுன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா கீழே அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு ஷோ பண்ணுவாங்க. நம்ம சர கரெக்டான ஆளுக்கு பேமெண்ட் அனுப்புகிறோமா செக் பண்ணிவிட்டு நமக்கு கீழே வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு அப்ரூவல் கொடுக்க சொல்லி வந்திருக்கும். அதை வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்ரூவல் கொடுத்தோன்னே ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு போட சொல்லும். இப்போ வந்து நீங்கள் செக்கருக்கான ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு நீங்கள் போடணும். இப்போ செக்கருக்கான ட்ரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு போட்டுட்டு கீழே நான் லாகின் அப்படின்னு கொடுத்துட்டோன்னே இந்த ஒர்க்கு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வழிமுறையை பின்பற்றி தான் வந்து நீங்கள் மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வுக்கான சேர்க்கைக்கான அமௌண்ட் வந்து அனுப்ப வேண்டும். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கு நினைக்கிறேன். இப்போ நமக்கு சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துருச்சு. இந்த வழிமுறையை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.